ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்குறோன்னா, சூப்பராக பாருங்கள், அப்படியே கேக்கு மாதிரி இருக்கும். ஆனால் கேக்கு கிடையாது. இதில் வந்து கீழே பிளேட்டில் வந்து பட்டர் வச்சுருக்கேன். பட்டர் மேலே வந்து இதை வந்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து இது மாதிரி மேலே உள்ளது மாதிரி கீழே ஒரு டாப்பாக வச்சுருக்கேன். சென்டரில் வந்து மட்டன் கீமா வச்சுருக்கேன் மிக்ஸ் பண்ணி. ஸோ அதில் வந்து ஒரு ட்ரை ஃப்ரூட்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து வெங்காயம் வெள்ளைப்பூண்டுலாம் போட்டு பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு அது வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இதில் வந்து அப்புறம் டொமக்ரான் சாஸ் வந்து ஊற்றிருக்கேன். அன்னார் சாஸ் வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி, ஸோ அதை ரெடி பண்ணி இதுக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ இது கீழே வந்து பட்டர் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்து இப்போ வந்து இதை கட் பண்ணி பூ டிசைன் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் வந்து பட்டர் ஊற்றுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பூ டிசைனில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முந்திரி பருப்பு வைப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அது வந்து வச்ச பிறகு திருப்பி மேலே அந்த பட்டர்லாம் ஊற்றின பிறகு ஓவனில் வச்சு வேக வச்சு எடுத்துருவேன். அப்படியே வந்து செம்மையாக சூப்பராக இருக்கும். கட் பண்ணி கேக்கு மாதிரி கட் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து இந்த நாட்டில் உள்ள சாப்பாடு. அதனால் வந்து கேக்கு மாதிரியே இருக்கும் இது வந்து. ஆனால் வந்து ஸ்வீட்டாக இருக்காது. இதில் வந்து ஏன்னா மசாலா உப்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து இது வந்து மட்டன் சாப்பாடு. ஆனால் உள்ளே வந்து மட்டன் கறி வந்து கீமா வந்து பொரியல் மாதிரி பண்ணி வச்சுருக்கு. இப்போ வாங்க நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பட்டர் ஊற்றுறோம் மேலே. ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து நிறையா வந்து அந்த கீமா செய்கிறதுலையும் பட்டர் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக சூப்பராக இருக்கும். இங்கே உள்ள சாப்பாடு, இந்த நாட்டில் உள்ள சாப்பாடு. ஸோ இது பேர் வந்து குப்பா அப்படின்ட்டு. இது வந்து நான் ஏற்கனவே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு ஏற்கனவே வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைமும் இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன இது எப்படி செய்கிறேன், என்னென்ன மிஸ் பண்ணுறேன், என்னென்ன எப்படி போடுறேன் வைக்கிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஃபுல் வீடியோ போடுறேன். ஸோ வீடியோ வந்து பாருங்கள் கடைசி வரைக்கும். ஸோ செம்மையாக சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து பட்டர் ஊற்றிட்டேன். ஸோ கட் பண்ணி பூ டிசைன் போட்டு கட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பட்டர் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு வைக்கிறோம். அந்த அந்த ஒவ்வொரு டிசைன் பூ இருக்க இடத்துல வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ முந்திரி பருப்பு வச்ச பிறகு நம்ம வந்து நமக்கு வந்து ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். ஸோ ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்த பிறகு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ செம்மையாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். ஸோ நிறையா இது மாதிரி நிறைய வீடியோ வந்து நான் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நிறையா வந்து அந்த வெங்காயம் மட்டன் கீமாவோட வந்து வெள்ளை பூண்டு வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். நான் சொல்கிறத எல்லா வீடியோலையும் நீங்கள் எந்த சாப்பாடு எந்த பண்ணாலும் செஞ்சாலும் வந்து வெள்ளை பூண்டு வந்து அதிகமாக சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ அது போக வந்து நீங்கள் வந்து எந்த ஃபுட்டு எடுத்து சாப்பிட்டாலும் வந்து சாப்பாடு சாப்பிட்டாலும் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நடங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இதான் ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு கேக்கு மாதிரி. ஸோ கேக் எந்த கலரில் இருக்குமோ ஸோ அந்த கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸோ முந்திரி பருப்புலாம் நல்லா வெந்திருக்கு. ஸோ பட்டரில் போட்டதுனால வந்து செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டர் பூராமே இழுத்துருச்சு வேகும் போதே, நல்லாயிருக்கு. இப்போ வந்தாங்க நம்ம திருப்பி வச்சு பிளேட்டில் கொடுத்து ரெடி பண்ணிடுவோம்.
சாப்பிட்றதுக்கு. வாங்க, நம்ம பிளேட்டில் போட்டு திருப்பிட்டோம். இதையும் வந்து திருப்பணும். ஸோ அந்த முந்திரி பருப்பு சைடு வரணும். இப்போ வந்து நம்ம பிளேட்டை வச்சு இதை வந்து பல்ட்டி பண்ணி கவுக்க போகிறோம். ஸோ கவுத்த பிறகு முந்திரி பருப்பு உள்ளது முன்னாடி பூ போட்ட டிசைன் வந்து முன்னாடி உள்ள வந்துடும் பிளேட்டு மேலே. ஸோ இந்த பிளேட்டில் அப்படியே வச்சு கட் பண்ணி நம்ம சாப்பிட்றதா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம திருப்பிட்டோம். ஸோ இதுதான் நீங்கள் பார்க்கலாம் இப்போ. ஸோ வீடியோ வந்து நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க வீடியோவை. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து ரொம்ப ஊக்குவிக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. நான் அடுத்தடுத்து இது மாதிரி நிறையா ஃபுட்டுகள், வெரைட்டியான ஃபுட்டுகள் வந்து உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிச்சிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு செய்ய வேண்டியது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்கி விடுங்க, கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Okay, bye.